ஹாய் நண்பர்களே, மல்லிகைப்பூ செடி கேட்டாங்க, பிடுங்கிட்டு வந்து கொடுத்தேன். என்னை நட்டும் கொடுத்துட்டு போன்னு சொல்லி கலாவட்டி கூட இல்லை.
கலாவெட்டி கேளுங்க, கலாவெட்டி.
கலா கலா எங்கள் ஊரில் கலாவட்டுன்னு சொல்லுவோம், கலாட்டுன்னு சொல்லுவோம், கலாவட்டிங்கிறாங்க இங்கே. அப்படியே சொல்லி நம்மளும் பழகிக்கிறது தான்.
செடி கொடுத்தவங்களே நட்டு வச்சாதான் நல்ல மனசோட கொடுத்தாங்களா எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் செடி அவங்களே நட சொல்கிறது.
அட பாவிங்களா,
இந்த செடி வர்றதை பொறுத்து தான் இவங்க நல்ல மனசோட கொடுத்தாங்களா இல்லை எப்படி கொடுத்தாங்கன்றது தெரிஞ்சுக்கிறது.
பாத்தீங்களா பாத்தீங்களா நண்பர்களே, நான் வீட்டில் வச்சிருந்த செடியை பிடுங்கி கொடுத்தா அவங்க நல்ல மனசோட கொடுத்தாங்களாம், கெட்ட மனசோட கொடுத்தாங்களான்னு. தண்ணி ஊற்றுனாதான் வரும்.
இந்த ஊற்று நல்ல தண்ணி தான் ஊற்று.
நல்ல தண்ணியா?
நான் தான் நைட்டு பிடிச்சேன், டிச்சு கழுவுறதுக்கு பிடிச்சது.
எனக்கு வர செடி வச்சாச்சு. நம்ம வீட்டில் எப்படி பூத்துருக்கோ அதே மாதிரி நிறைய பூக்கும்.
ஆ பார்க்கலாம், இந்த பூ பூத்து உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ஏங்க டீ போட்டாச்சா?
ஏன் கலை, உன்னை டீ ஆற்றி கொடுக்கவா ஆத்தாம கொடுக்கவா?
குடிச்சிட்டு கொடுத்தாலும் ஓகே தான்.
மல்லிப்பூ செடியெலாம் வச்சு கொடுத்துக்கிறா கலை, அதுக்காக தான் டீ போட்டு தரேன். நானாவது
இதுல ஒரு கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மல்லிப்பூ செடி சாவணம் வர சொல்லுது. மல்லிப்பூ செடி நான் எப்படி கொடுத்தேங்கிறத வச்சு பார்த்தா தான் தெரியுமா. எப்படி பாத்தீங்களா?
பேசும்போதே பல்லு வேற நொச்சு நொச்சுங்குது.
ஐயோ,
நானாவது எங்கள் வீட்டுக்கு வந்து டீ போட்டு தரேன். இவன் அவங்க வீட்டுக்கு போனால் கடையில் வாங்கி தருவா. வா கடையில் போய் டீ குடிச்சிட்டு வரலாம்,
கடையிலயாவது வாங்கி குடிக்கிறேன்ல.
வா கடையில் போய் டீ வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுவா. வீட்டில் போட்டு தர மாட்டேன்.
கடையிலயாவது வாங்கி கொடுக்குறேன்னா இல்லையா?
ஏன்னா
நான் ஒரு ஆளுக்கு டீ வச்சு வேஸ்ட் பண்றதுக்கு விரும்பல.
நான் பாருங்க மல்லிப்பூ செடியெல்லாம் வச்சு கொடுத்ததுனால தான் ஆற்றி
நான் டீ குடிக்க மாட்டேன், அதனால குடுக்குறாங்க, குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வச்சு.
ஆற்றி கொடுக்குறேன் டீ.
வாங்க எல்லாரும் டீ சாப்பிடலாம்.
மல்லிப்பூ செடி வந்து கலை வந்து அவ கையால் வந்து எங்கள் வீட்டில் மல்லிப்பூ செடி வச்சிருக்குது. என்ன எண்ணத்தில் செடி கொடுத்தான்றதை செடி வளர்ந்த பிறகு தான் தெரியும்.
பாத்தீங்களா லொல்லு
பூ வருமா வராதான்னு சொல்லி.
நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். நல்லபடியா நம்ம வீட்டுல பூக்குற மாதிரியே பூக்கும். என்னங்க, என் கைராசி நல்லா தான் வரும்.
ரெண்டாவது நான் படிக்க மெனக்கெட்டு
அது ரெண்டாவது மண்ணுல வைக்கணுங்க. பொட்டை மண்ணுல வச்சிருக்கேன், நான் மண்ணு கொட்டி வச்சிருக்கேன். இவங்க கல்லு சுத்தி சுத்தி சிங்கு மேல கல்லுல வச்சிருக்கிறாங்க. அப்பயும் ஆனாலும் அந்த செடி பழைக்கும்.
அதெல்லாம் போட்டோம். நான் படிக்க மெனக்கெட்டு பெயிண்ட் வாங்கி அடிச்சு விட்ருக்குறேன். அம்மனி வந்து என்ன கேட்க தெரியுமா, நான் படியில் உட்காந்துருக்கிறேன் சேலையெல்லாம் சொன்னா சாணி ஓட்டுமான்னு கேட்குது.
என் சேரி பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு நான் காட்டன் சாரி கட்டிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கா என் காஸ்டியூம்?
சாணி ஓட்டுமான்னு கேட்குது. நான் மெனக்கட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கிறேன்.
சாணி ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்றது? இங்க பாருங்க, மஞ்சள் மஞ்சேர்னு இருக்குது
இங்கே பாருங்க, நான் பெயிண்ட் டீ வேற ஊற்றி போச்சு. இங்கே பாருங்க, மஞ்சள் மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு விட்ருக்குறேன்.
பாருங்க.
அதை வந்து அம்மனி வந்து சாணி ஒட்டுமான்னு கேட்குது. அப்போ வந்து நான் கஷ்டப்பட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கிறது தெரில,
அது பெயிண்டா சாணி போடுறான்னு தெரியல. நாங்க கோபி போறோம்.
என்ன நினச்சாலும் தெரில. டீ வேற கீழே ஊற்றிருச்சு. இது எங்கே போய் முடிய போதா அது வேற எனக்கு தெரியல, பயமாக இருக்குது.
டீயை சூடா நீங்க தான் டீ டீன்னு கேட்டீங்க, குடிக்க சொல்லுங்க. எனக்கு டீ போடுற மாதிரி போட்டு குடுக்குறாங்களாமா, அவங்களுக்கு தான் டீ, எனக்கு இல்ல. நான் டீ குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கே தெரியுமில்ல.
குடிக்காததான் அரை உலக டீ டீ வச்சிருக்காங்க.
கொடுத்தாங்க, ஏதோ உங்களுக்காக மரியாதைக்கு வாங்கி வச்சிருக்கிறேன், அப்புறமா வச்சிருவேன்.
அப்புறமா வாங்கி வச்சிருவேன்.
ஐயோ ஐயோ, ஒரு பூச்செடி கொண்டாந்து நட்டு வச்சாங்க, அதனால தான் டீலாம் வச்சு கொடுத்துருக்கேன். அதான் வேற ஒன்றும் இல்லை.
பாருங்க, ஒரு பூச்செடிக்கு ஒரு கிளாஸ் டீங்க. வாங்க,
பாருங்க, நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க என்ன செய்கிறாங்க பாருங்க. டீ கடைக்கு போகலாம் வான்னு தான் கூப்பிடுவாங்க. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து
இப்பயும் நான் டீ கடைக்கு போயிட்டு வீடியோ போட போலாம் வாங்கன்னு தான் கூப்பிட்டேன். இங்கே தான் உட்காந்துட்டு டீ வச்சு எப்படியும் 10 ரூபாயோட பால் மிச்சம் பண்ணிடலான்ட்டு. அங்கே போனால் 4 வடையை திங்கணும்,
1/4 லிட்டரு பால் 20 ரூபா, டீ தூள், சர்க்கரை, இஞ்சி, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு டீ வச்சு கொடுத்தா 10 ரூபா பாலோட முடிஞ்சிருமாம்ல.
4 வடை சாப்பிடணும். அங்கே போனால் 4 வடையை சாப்பிடலாம், சூடாக போட்டுட்டு இருப்பாங்க நம்ம அண்ணாச்சி கடையில்.
ஆமா, அம்மனி வந்து எப்பவுமே பஜ்ஜி தின்னு பஜ்ஜி தின்னு பழகிடுச்சு. பஜ்ஜி தின்னு பஜ்ஜி தின்னு தான் பெருத்து போய் கிடக்குது.
பச்சை தின்னாலும் பச்சி மாதிரியே இல்லை, கரெக்டாக தானே இருக்கேன்.
பஜ்ஜி தின்னு பஜ்ஜி தின்னு பழக்கமாயிடுச்சு. அதனால தான் டீ கடைக்கு கூப்பிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஆ பாய்.
இன்னைக்கு வந்து அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்ததுனால செடி வச்சு கொடுத்தனால டீலாம் வச்சு கொடுத்து ஜாலியாக போயிடுச்சு.
ம்.
Okay, bye bye.